உங்களை மரியாதை குறைவாக நடத்தும் நபர்களிடம் உங்களின் உணர்வுகளை கட்டுக்குள் வைத்திருங்கள். எதிர்வினை ஆற்றும் போது சூழ்நிலைகளை அறிந்து அமைதியாக கையாளுங்கள். தெளிவாக நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் கட்டுப்பாடுகளையும் பிறரிடம் கூறிவிடுங்கள். அவர்களுடன் பேசும் நேரத்தையும் சொற்களையும் உங்களின் கட்டுக்குள் வைத்து கொள்ளுங்கள். உங்களின் உணர்வுகளையும் எண்ணங்களையும் நான் என்ற வரிகளிலேயே பயன்படுத்துங்கள். மற்றவர்களை குறை கூறுவதை தவிர்த்திடுங்கள். மற்றவர்கள் கூறுவதை அவர்கள் கண்ணோட்டத்திலிருந்து புரிந்து கொள்ளுங்கள். அதிகமாக பேசுவதை தவிர்த்து மற்றவர்கள் பேசுவதை பொறுமையுடன் கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். பிரச்சனைகளின் போது உங்களின் சுய மதிப்புடன் அந்த பிரச்சனைகளை இணைக்காதீர்கள். உங்களின் பிரச்சனைகளால் உங்களின் மதிப்பு எப்போதும் குறையாது. அதை சரி செய்வதற்கான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களிடம் உள்நோக்கத்தை கண்டறிய அவர்களிடம் கேள்வி கேட்கும் பழக்கத்தை கொண்டிருங்கள். தேவையற்ற தவறான புரிதல்களை இதன் மூலம் தவிர்க்கலாம். எந்த கடினமான சூழ்நிலையையும் கடக்க நகைச்சுவையை அறிந்திடுங்கள். உங்களின் மனநிலையும் லேசாக மாறிவிடும். எந்த சூழ்நிலையாவது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தினால் அந்த இடத்தை விட்டு அகன்று இடைவெளி விட்டு பிறகு பேச்சுவார்த்தையை தொடருங்கள். நீங்கள்தான் உங்களுக்கு முதன்மையானவர்களாக இருக்க வேண்டும். உங்களை மறுபடி மறுபடி மரியாதை குறைவாக நடத்தும் போது உங்களுக்கே நீங்கள் முன்னுரிமை அளித்து அவ்விடத்தை விட்டு அகன்றுவிட வேண்டும். நல்ல நண்பர்களையோ அல்லது உறவினர்களையோ அல்லது நம்பிக்கையானவர்களையோ உங்களின் உதவிக்கும் அறிவுரைக்கும் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.